ஜம்மு காஷ்மீரின் ராம்பனில் இன்று ஏற்பட்ட மேக வெடிப்பில் பதினோரு பேர் உயிரிழந்துள்ளனர், ஐந்து பேர் மாயமாகியுள்ளனர். ஜம்மு காஷ்மீர் முழுவதும் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருவதால் முக்கிய வழித்தடங்கள் சேதமடைந்துள்ளன. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஜம்மு காஷ்மீரின் தோடா மாவட்டத்தில் மேக வெடிப்பு காரணமாக பெருமழை கொட்டி தீர்த்தது. இந்த இயற்கை சீற்றத்தால் புகழ்பெற்ற வைஷ்ணவி தேவி கோவில் அருகே மிகப்பெரிய அளவில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் ஆறு பேர் உயிரிழந்தனர், பலர் காயமடைந்தனர். இதனால் வைஷ்ணவி தேவி கோயில் யாத்திரை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. வைஷ்ணவி தேவி கோவில் அருகே கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி இதுவரை முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் ராம்பன் மாவட்டத்தின் ராஜ்கர் வட்டத்தில் ஏற்பட்ட மேக வெடிப்பில் குறைந்தது பதினோரு பேர் உயிரிழந்தனர். மேலும் ஐந்து பேர் காணாமல் போயுள்ளனர். மீட்பு குழுக்கள் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு விரைந்துள்ளதாகவும் காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே பூஞ்ச், கிஷ்த்வார், ஜம்மு மற்றும் உதம்பூர் ஆகிய இடங்களில் இன்றும் நாளையும் அதிக மழை பெய்யும் என்பதால் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜம்மு, சம்பா, கத்துவா, ரியாசி, உதம்பூர், ரஜோரி, ராம்பன், தோடா மற்றும் கிஷ்த்வார் மாவட்டங்களில் மேகவெடிப்பு, பெருவெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்படலாம் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இதனால் பொதுமக்கள் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர்.